Hi everyone, welcome back to our channel. வீட்டில் டூ வீக்ஸாகவே paalkova செய்யலான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி மதியம் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு ஃப்ரீயாக இருந்தேன். ஸோ இன்றைக்கே paalkova செய்யலான்னு பிளான் பண்ணிட்டேன். பால் எடுத்துகிட்டு வரக்காக போயிருந்தேன். அப்பா வந்து கால் வலின்னு உட்காந்துட்டு இருந்தாங்க. சரி நானே பால் கறந்துக்கலான்னு சொல்லிட்டு வந்துட்டேன். மேரேஜுக்கு முன்னாடி இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருந்தேன். இப்போ வந்து டச்சு விட்டு போயிடுச்சு, செய்யறதுக்கு டைமும் இருக்கிறது இல்லை. கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. இந்த மாடு வந்து கன்று போட்டு டூ வீக்ஸ் கிட்ட ஆகுது. ஃபஸ்ட்டு வந்து கன்றுக்குட்டியை அவுத்து விட்டுட்டேன். வீட்டில் மாடு இருந்தாலே நம்மளுக்கு ரொட்டீனாக வந்து ஒர்க் இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதுக்கு மேவு வைக்கிறது, தண்ணி காட்டுறது, அவுத்து விடுறது, அது மாதிரி மார்னிங் டு வந்து ஈவினிங் நம்மளுக்கு ஒர்க் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் மார்னிங் ஒரு டைம் வந்து அவுத்து விட்டுருவோம். நல்லா வெயில் அடிக்கிற டைமில் வந்து நெகிழில் கட்டி வச்சுருவோம். மாடுகளை பகல் டைமில் வெளியே தான் கட்டி வச்சுருப்போம். அதுக்காகவே ரெண்டு பெரிய புளிய மரம் வந்து வச்சு விட்ருக்கோம் நெகலுக்காக. நைட் டைமில் வந்துட்டு உள்ளே கட்டி வச்சுருவோம். நல்லா மழை பெய்யும் போது, நல்லா காற்றடிக்கும் போதெல்லாம் வந்து ஷெட்டுக்குள்ளே வந்து கட்டி வச்சுருவோம். பால் கறந்து முடிச்சதுக்கப்புறம் மாடை திருப்பி கொண்டு போய் ஷெட்டுக்குள்ளே கட்டி திருப்பி வந்து கன்றுக்குட்டியாக ஊற்றி விட்டாச்சு. இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷான பாலை வச்சு paalkova எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். சின்ன வயசில் எல்லாருமே விரும்பி சாப்பிட்ட ஃபேவரட் ஸ்வீட்னா paalkova தான். paalkova ஈஸியான ஸ்டைலில் சூப்பரான சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் வச்சு எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். பால்கோவாவுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா ஒரு லிட்டர் ஃப்ரெஷ்ஷான பால், சுகர் வந்து சிக்ஸ் டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன், கீ வந்து த்ரீ டேபிள் ஸ்பூன் வந்து எடுத்திருக்கேன். இதுதான் நம்மளுக்கு ப்ரிப்ரேஷனுக்கு தேவையான பொருள். பாலை வந்து நல்லா ஃபஸ்ட்டு வடித்து எடுத்து வச்சுக்கலாம். பாலை வந்து ஒரு கடாயில் ஆட் பண்ணிவிட்டு பாயில் பண்ணும்போது, அதாவது ஒரு கொதி வர்றதுக்கு முன்னாடியே நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட வந்து ஸ்டார்ட் பண்ணிடணும். அப்போ தான் வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். நல்லா கொதித்து வர வரைக்கும் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஆக்சுவலி paalkova எல்லாம் செய்யும் போது ஹெவி பாட்டம் பேன் வந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் செய்யும்போது நல்லா அடி பிடிக்காமல் இருக்கும். மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணுற கரண்டி பார்த்தீங்கன்னா நல்லா ஷார்ப் எட்ஜஸ் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சைடில் ஒட்டுற பால் ஆடையை நல்லா ஸ்க்ராப் பண்ணி எடுத்து கொடுக்க ஈஸியாக இருக்கும். சைடில் ஒட்டுற பாலாடையை வந்து நம்ம எடுத்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் பாலோட குவான்டிட்டி குறையாமல் நமக்கு paalkova கிடைக்கும். நம்ம ஒரு லிட்டர் பாலில் paalkova செய்கிறோம்னா ஒரு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கிராம்ஸ்லேருந்து ஒன் ஃபிஃப்டி கிராம்ஸ் வரைக்கும் வந்து paalkova கிடைக்கும். நான் வந்து இப்போ இதில் சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். நான் வந்து சிக்ஸ் டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து நம்மளுக்கு மீடியமான சுகராக இருக்கும். நீங்கள் வந்து உங்களுக்கு தேவைக்கேற்ப அதிகமாகவோ குறைவாகவோ வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பால் நல்லா திக்காகி வரும்போது மீடியமான ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா பாலாடை ஃபுல்லாக சைடில் ஒட்டிக்கும், எடுக்க கஷ்டமாக இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பால் நல்லா திக்காகி வர ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம நல்லா கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அடி பிடிக்காமல் ஈவனான கன்சிஸ்டன்சியில் வந்து நம்மளுக்கு paalkova கிடைக்கும்.
பால் வந்து நல்லா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வரும்போது நம்ம கீ ஆட் பண்ணிக்கலாம். கீ வந்து ஹோம்மேட் கீ தான். நான் வந்து three tablespoon of ghee வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம வந்து கீ எதுக்காக ஆட் பண்ணுறோம்னா paalkova வந்து அப்போ தான் நல்லா பேனில் ஒட்டி வராமல் சீக்கிரமாக வந்து நம்மளுக்கு பிரிஞ்சு வர ஸ்டார்ட் பண்ணும். நல்லா பால் திக்காகி வரும்போது கடாயோட ஃபேஸ் வந்து நம்மளுக்கு கீழே தெரியும். அப்போ நல்லா paalkova திக்காகி வர ஸ்டார்ட் பண்ணிடுச்சுன்னு அர்த்தம். அரௌண்ட் வந்து நம்மளுக்கு thirty five minutes to forty five minutes வந்து ஆகும் paalkova வந்து ரெடியாக இருக்குது. நம்ம கடையில் வாங்குகிற பால்கோவாவில் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் ஷேப்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருப்பாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா மைதா, வினிகர், கார்ன்ஃப்ளவர் அந்த மாதிரியெல்லாம் ஆட் பண்ணோம்னா தான் டிஃப்ரெண்ட் ஷேப்ஸ் வந்து வரும். நம்ம வந்து இங்கே வெறும் பால் மட்டும் வச்சு செய்கிறங்காட்டி ஷேப்ஸ் எல்லாம் வர்றது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பால் நல்லா திக்காகி வர வரைக்கும் நம்ம கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இல்லைனா வந்து சீக்கிரமாக அடி பிடிச்சிரும். ஈவனாக வந்து நம்ம கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் ஒரே மாதிரி கன்சிஸ்டன்சியில் வந்து நம்மளுக்கு paalkova கிடைக்கும். paalkova பார்த்திங்கன்னா இப்போ நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா திக்கான கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து நம்ம ரெஸ்ட் கொடுத்துடணும். நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம வேற ஒரு பவுலில் மாற்றிட்டு சர்வ் பண்ணலாம். சூப்பராக இருக்கும். டேஸ்ட் வந்து சூப்பராக வந்துருந்துச்சு. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து ஷேப்ஸ் ட்ரை பண்ணுறதுக்காக வந்துட்டு வேற ஒரு கண்டெய்னரில் மாற்றி ஒன் ஹவர் வந்து ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணிவிட்டு ஷேப்ஸ் வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன். ஓரளவுக்கு வந்து ஷேப்ஸ் வந்துருந்துச்சு. நம்ம கடையில் வாங்குகிற paalkova மாதிரி வந்து ஷேப்ஸ் வந்து வராது. நீங்கள் வந்து நம்மளுக்கு நார்மலாக ஷேப்ஸ் வந்து தான் கிடைக்கும். வீடியோட கடைசியில் வந்து ஷேப்ஸும் ஆட் பண்ணியிருக்கேன். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. நீங்களும் வேணாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வந்து வீடியோஸ் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். எனக்கு இன்னும் வீடியோஸ் போடுற வந்து மோட்டிவேஷ்னலாக இருக்கும். இந்த மாதிரி மோர் வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய். வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.